வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு ஒரு புத்தம் புதிய புது நிகழ்ச்சி. இது வரைக்கும் நம்ம covai டிவியில ரெக்கார்டிங்ல நைட்ல 10 to 11 பார்த்துருப்பீங்க. இப்ப அவரே நேர்ல வந்திருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா உலக லெவல்ல, இந்திய லெவல்ல ரொம்ப பெருமைக்குரிய ஆண்மை குறைவுக்கு பல அவார்டுகளை வாங்கின dr.Manek. குறிப்பா சொல்லணும்னா 35 வருஷம் இதுல வந்து இந்த ஃபீல்ட்ல இருந்திருக்காங்க. ஃபீல்ட்ல பி இருந்துட்டு இருக்காங்க. சாரி, ஃபீல்ட்ல பி இருந்துட்டு இருக்காங்க. 50,000 பேஷண்ட்டுக்கு மேல பார்த்திருப்பாங்க. அப்பனா அவருடைய இது எப்படி இருக்குன்னு பாருங்க, அனுபவம். 50,000 பேஷண்ட்டுக்கு மேல பார்த்திருக்கிறாரு. சோ அவரை இப்போ நம்ம நேரடி ஒளிபரப்புல பார்க்க போறோம். முதல் கேள்வி அவர்கிட்ட என்ன வைக்கிறோம்னா, ஆண்மை குறைவுன்னா என்ன, அது எதனால் வருது, அது எப்படி வருது, அதை எப்படி நீங்க தடுப்பீங்க இல்ல நிறுத்துவீங்க, அவருக்கு ஒரு பழைய வாழ்க்கையை கொடுப்பீங்க, அதுக்கு விளக்க சொல்லுங்க.
உங்களோட நேயர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்தது covai டிவிக்கு என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கார்த்திக் சாருக்கு வந்து பல பல வருஷங்களுக்கு பின்னாடி மறுபடியும் சந்திச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அதாவது இந்த டாபிக்ல வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100-150 எபிசோட் பண்ணிருக்கோம்.
அது அதிகமாவே இருக்கும். ஆமா ஆமா
மறுபடியும் வந்து அதே டாபிக்கை தான் கொண்டு வந்து வரீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அதாவது ஆண்மை குறைவுன்றது வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு பொறுத்த வரைக்கும் இல்லை, முழு உலகத்திலேயே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கு.
ஆமா, 30 வயசு 35 வயசு அப்படியே டவுன் ஆகுது.
சரிங்களா? ஆரம்பமே வந்து 15 வயசு தான், 15-16 வயசு.
15 வயசு.
சரிங்களா? இந்த 15-16 வயசுல வந்து அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கெட்ட பழக்கங்கள்.
கரெக்ட்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியா, சரிங்களா, Facebook, media, PS movies, stills, இது வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதை பார்த்துட்டு அவங்க வந்து தவறான வழிக்கு போறாங்க.
ம். அதான் கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? அது வந்து முக்கியமானது வந்து ஆரம்பமாக அவங்களுக்கு வந்து சுயன்பம்.
சுய இன்பம். எஸ் எஸ்.
சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் ஃபண்டமெண்டல்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா.
செக்ஸ்க்கு வந்து இவங்க கெட்டு போகிறதுக்கு ஃபண்டமெண்டல் எதுன்னு சொன்னா மாஸ்டர்பேஷன்.
மாஸ்டர்பேஷன்.
அதுக்கு பிறகுதான் அவங்க வந்து அப்படியே வந்து வயசாக ஆக வந்து வேற தவறான வழிகள் போகுது.
ஓகே.
சரிங்களா? ஸோ இந்த வயசுல வந்து அவங்க போக போக வந்து என்னன்னு சொன்னா குறிப்பிட்ட ஸ்டேஜ்க்கு பின்னாடி, அதாவது கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் முடிவு பண்ணி வச்சிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே.
இது எனக்கு ஒருத்தி தான், எனக்கு ஒருத்தி இருக்கா நினைச்சிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும்.
ம் ம் ம்.
பட் இப்போ இருக்கக்கூடிய ரொம்ப ஃபாஸ்ட் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும்.
உலகம். ஆமா, ஃபாஸ்ட் ஃபுட் உலகம் அது.
ஆமா, ஸோ ஃபாஸ்டா போயிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஸோ எல்லா விஷயத்துலையும் வந்து அதாவது ஒரு பையன் வந்து ஒரு ஏஜ் அட்டென்ட் பண்றான், ஒரு பெண் வந்து பெண் குழந்தை வந்து ஏஜ் அட்டென்ட் பண்ணுதுன்னு சொன்னா அப்போ அவங்களுக்கு உறுப்புக்கு பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும், ஏன் மாறுதல் வருது, அது அவங்களுக்கு வந்து ஆசைகள் இருக்கும் பார்க்கணுன்ட்டு.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ம் ம்
இது வந்து எக்ஸ்ட்ரீமா போயிடுவாங்க, உள்ளே போயிடுவாங்க.
ஓகே Okay okay. ஆ ஆ
அப்போ போறதுக்கு அவங்களுக்கு என்ன ஆகுனாக்கா அந்த செக்ஷுவல் ஹார்மோன் வந்து பில்டப் ஆகுறதுப்போ அந்த செக்ஷுவல் ஃபீலிங்ஸ் வர்றதுப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து அவங்க வந்து மாஸ்டர்பேஷன் அடிக்ட் ஆகுறாங்க.
ம் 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 ஆ ஆ ஆ பெண்களும்.
ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களும் கூட
ஓ ஓ, பெண்களும் சுய இன்பம் காண்றாங்க.
இருக்கு.
ஆ ஓகே டாக்டர்.
இதுக்கு பிறகு வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ், அது பிறகு வந்து வேற தொடர்பு, சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பா.
அதுக்கு பிறகு இதுல வந்து போயிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம்
ஸோ இதுல வந்து குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா, ஒரு 25 இயர்ஸ்ல வந்து மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொன்னா அவங்க வந்து அப்படியே வந்து லைஃப் செட்டில் பண்ணிப்பாங்க டில் 33.
ம் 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 ஆ
அது பிறகு அவங்களுக்கு என்ன ஆயிருதுன்னு சொன்னா அதுல டேஸ்ட் வந்து கம்மியாயிரும்.
கம்மியா உடல் உறவுல கம்மியாயிரும்.
எனக்கு மனுஷனுக்கு வந்து ஆமா, மனுஷனுக்கு வந்து 4 ஸ்டேஜ் இருக்கு, சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ
இதுல முக்கியமானது 2 ஸ்டேஜ் மட்டும் சொல்றேன். ஒன்று வந்து டில் 33 ஏற வரைக்கும், நாங்கள் பிறந்து போச்சு 33 வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஏறக்கூடிய வயசு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த வயசுல வந்து அவங்களுக்கு வந்து என்ன சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து எந்த வித பாதிப்பும் தெரியாது.
ம் ம்
உதாரணத்துக்கு வந்து தண்ணி குடிச்சாலும் ரத்த உற்பத்தி ஆகும்,
ஓ அப்படியா? ஆ ஆ ஆ ஆ
தண்ணி குடிச்சாலும் ரத்த உற்பத்தி ஆகும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்களோ உடம்பு கேட்கும்.
ஆ கேட்கும். Correct correct. ஆ ஆ ஆ
அப்போ அவர் வந்து சுயம்பம் செஞ்சாலும் சரி, அல்லது வேற செக்ஷுவல் ரிலேட்டட் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, இல்லை மேரேஜ் ஆயிடுச்சு அப்போ வந்து அவங்க வந்து செக்ஷுவல் இது வந்து போயிட்டே இருக்காங்க, உறவுல வந்து ஈடுபட்டுட்டே இருக்காங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம் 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 ஆ ஆ ஆ ஓகே. ஆ ஆ
because தண்ணி குடிச்சாலும் ரத்த உற்பத்தி ஆகும். அப்போ 33 வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் தெரியாது.
தெரியாது. Correct correct. ஆ
சிலவங்க வந்து மார்னிங் காலையில இருப்பாங்க, சிலவங்க மத்தியானத்துல இருப்பாங்க, சிலவங்க நைட்ல இருப்பாங்க, முடியும்,
ஆ ஆ முடியும். ஆ ஆ ம்
சரிங்களா? ஏன்னு சொன்னா அவங்க உடம்பு வயசு அப்படி.
ஆ
அப்போ அவங்க என்ன சாப்பிட்டாலும் உடம்பு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது எல்லாமே ஓடிட்டு இருக்கும்.
ஏதா இருக்கும். ம் ஓகே.
அபவ் 33 தான் பிரச்சனை.
பிரச்சனை. ரைட். ஓகே. ஆ ஆ ஆ ஆ செக்ஸ் இறக்க ஆரம்பிச்சிடும்.
33 வயசுக்கு பிறகு அவங்க எப்படி இருக்குன்னு சொன்னா இறக்கம். இந்த
ஆ ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே.
ரெண்டு பேருக்கு வந்து இறக்கம்.
ஓகே.
இந்த இறக்கன்றது எப்படிப்பட்டதுன்னு சொன்னா
ஆ ம்
ரத்தம் குடிச்சாலும் தண்ணி தாகும்.
ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஓகே.
அவங்க என்ன சொன்னாலும் உடம்பு கேட்காது.
ஆ கேட்கணும்.
உடம்பு சொல்றதுதான் அவங்க கேட்கணும்.
Correct correct.
அதுக்கு மீறி செஞ்சா ஸ்ட்ரைக் பண்ணும். அதுதான் செக்ஷுவல் ஸ்ட்ரைக்.
ஆ ஓ Correct correct correct.
அதான் ஆண்மை குறைவு. அங்கே வந்து தொடங்கும்.
ஆ ஆ ஓ 33ல இந்த
அவங்களுக்கு வந்து அந்த 7 நிமிஷம் 33 வயசுல வந்து அவங்க வந்து என்ன செய்யணும்னு சொன்னா மேரேஜாக இருக்கும். அவங்க கான்சன்ட்ரேட் எல்லாம் வந்து ஒர்க் பண்ணணும், என் குழந்தைங்களோட ஃபியூச்சர் பார்க்கணும், வீடு கட்டணும், பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும், அதில் ஓடிட்டு இருப்பாங்க.
எஸ் எஸ்.
அப்போ வந்து ஒரு டிஸ்டன்ஸ் வரும்.
ம் ம் ம்.
அந்த நேரத்தில் வரக்கூடிய ப்ராப்ளம் தான் இந்த ஆண்மை குறைவு. இதில் வந்து ஏற்கனவே ஓவராக செஞ்சுருக்காங்க இல்லையா, இப்போ வந்து உடம்பு வந்து ஒத்து வராது.
ஆ ஆ
அப்போ வந்து அவங்களுக்கு போகிறதுக்கு என்ன ஆகும், ஒன்று எரெக்டிக்கல் டிஸ்ஃபங்க்ஷன், ப்ராப்பர் வந்து எரெக்ஷன் வராது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
எப்போ எரெக்ஷன் வராதோ அவங்க குயிக் டிஸ்சார்ஜ் ஆகும்.
குயிக் டீச்சர்.
எப்போ குயிக் டிஸ்சார்ஜ் ஆகுதோ ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஸோ இவங்க வந்து இவங்க விட வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வயசு வந்து சின்னவங்க தான் இருப்பாங்க அவங்க பார்ட்னர்.
ம். ஆகும். ஆமா. எஸ், பொண்ணு. ம்.
அப்போ அவங்களோட வாண்டட் வந்து இவங்களால பூர்த்தி பண்ண முடியாது.
ஓகே
அப்போ வரக்கூடிய பிரச்சனை தான் இது.
ஓகே டாக்டர், இது வந்து ஒரு ஆரம்பத்துல உங்களை பார்க்கல, இப்ப மலேசியா வரைக்கும் புகழ் வாங்கிட்டீங்க. மலேசியால நல்ல பேரு, திரும்பி திரும்பி உங்களை கூப்பிடுறாங்க. உங்களுடைய மாத்திரை எஃபெக்ட் ரொம்ப சூப்பர் சூப்பர்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நிறைய கிளைண்ட் திரும்பி கூப்பிடுறாங்க, நம்ம திரும்பி போக போறோம். அது இருக்கட்டும். பட் வந்து என்னன்னா, இந்த ஒரு 33 சொல்றீங்க, ஒரு 5 வருஷம் அவன் வெக்கப்பட்டுட்டோ வேதனைப்பட்டுட்டோ வராம ஒரு 38-40 வயசுக்கு உங்களை வந்து பார்த்து மாத்திரை கேட்டா அவனுக்கு பழைய எரெக்ஷன், பழைய டைமிங் இதெல்லாம் உங்களால கொடுக்க முடியுமா?
சார் 5 வருஷம் இல்லை, 15 வருஷம், 10 வருஷம் இல்லை, 15 வருஷம் இல்லை, 20 வருஷம், 25 வயசு, 25 வருஷம் கழிச்சு வந்தாலும் ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதுக்கு வந்து முறைகள் இருக்கு, மாத்திரைகள் இருக்கு.
ம்.
அதை கரெக்டாக வந்து மெடிசன் சாப்பிட்டு நம்மளோட அட்வைஸ் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு போனாங்கன்னாக்கா 100% வந்து ரிசல்ட் எடுக்கலாம்.
உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல்லா யுனானி,
100% யுனானி,
யுனானி எந்த இதுவும் இல்லை, புரியுதா?
நோ சைட் எஃபெக்ட்ஸ்.
அதுதான் மெயினா. சரி, அப்போ இந்த செக்ஸுங்கிறது எது வரலையும் அவங்களுக்கு லைஃப்ல இருக்கும் ஆண்பளைக்கு.
அதாவது சார், செக்ஸ்ன்றது வந்து ஒரு புனிதமானது, சரிங்களா?
ம்
ஒரு ஆண் ஒரு பெண் வந்து செக்ஸ் உறவு வைக்கிறாங்கன்னு சொன்னா இது புனிதமானது.
ம் ம் ம்.
கடவுள் பேர்ல வந்து தானம் கொடுக்குறது நன்மை.
ஓகே ஓகே.
ஆனால் எப்போன்னு சொன்னா அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தா, இதே வெளியில போனாங்கன்னாக்கா அது விபச்சாரம்,
எஸ். கரெக்ட். கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? இவங்களோட கோஆப்ரேஷன் இருந்துச்சுன்னா ஒரு ஆணுக்கு வந்து 80, 60, 70, 80, 90 வயசு வரைக்கும் செக்ஸ் வைக்கலாம்.
ம் ம். ஓ ஓ, சாவர வரைக்கும் அவனுக்கு அந்த இது இருக்கு.
ஆமா, ஆண்களுக்கு வந்து கண்டிப்பா இருக்கும்.
Very good.
பெண்களுக்கு வந்து மேக்சிமம் வந்து 40, பிட்வீன் 45 to 50 வந்து அவங்க மோனோபஸ் வரும்.
Okay okay.
அந்த ஸ்டாப் ஆயிடுச்சுனாக்கா அவங்க கொஞ்சம் கம்மியாகும்.
கொஞ்சம் ஆனா இருக்கும்.
கரெக்ட் இருக்கும்.
அதான் அதான்.
அவங்க வந்து கரெக்டாக கோஆப்ரேட் பண்ணிட்டு போனாங்கன்னு சொன்னா கண்டிப்பா அவங்களால வந்து அவங்க வந்து ஈடு கொடுக்க முடியும்.
இருக்கும் கண்டிப்பா. ம் ம் ம்
ஸோ இவங்க வந்து எந்த தவறும் செய்யாம ஹஸ்பண்ட் ஒய்ஃபை வந்து சந்தோஷமா இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது.
ம் ம்.
லாங் லைஃப் வந்து அவங்க வந்து செக்ஸ் வந்து உறவு வைக்கலாம்.
ஓகே, ரொம்ப விளக்கமா கொடுத்தீங்க.
இப்போ ஆண்மை குறைவு எப்படி வருது, அதை எப்படி கிளியர் பண்ணலாம், கரெக்டா அதுல வந்து மெஷர்மெண்ட் எல்லாத்தையும் சொன்னாரு. என்ன அது கையடிக்கிறனால இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு டாக்டர். இது வந்து செக்ஸ் வந்து 80 வயசு வரைக்கும் வச்சுக்கலாங்கிறாரு. பெரிய ஆச்சரியம், நம்மளே கேள்விப்படல. ஸோ அது வரைக்கும் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்றாரு. ஸோ உங்களுக்கு கீழே ஒரு நம்பர் தருவோம், அந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. கீழே ஒரு நம்பர் தருவோம், அதுல தொடர்பு கொள்ளுங்க. அவங்க உங்களுக்கு இன்னும் இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா விளக்கமா கொடுப்பாங்க. மாத்திரையும் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கோம், நீங்க அங்கேயே வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.